பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கமல்ஹாசனுடைய கன்னட மொழி தமிழிலிருந்து பிறந்தது என்ற கருத்துக்கு எதிரான கன்னட அமைப்பினருடைய போராட்டங்கள், அதை தொடர்ந்து துணை முதலமைச்சர், முதலமைச்சர் கர்நாடகாவில் அவர்கள் பேசியதை அடுத்து அந்த படத்துக்கு கர்நாடகாவில் வெளியிட தடை அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு போயிட்டாங்க. அதை எதிர்த்து தடை விதிக்கக்கூடாதுன்னு ஹைகோர்ட்டில் கமல்ஹாசன் தரப்பிலிருந்து வாதாடி இருக்கிறார்கள். ஹைகோர்ட் சில கேள்விகளை கேட்கிறது, கமல்ஹாசனை கண்டிக்கிறது. உங்களுக்கு ஈகோ இருக்கிறது, நீங்கள் மன்னிப்பு கேட்டுத்தான் ஆக வேண்டும் அப்படிங்கிற இடத்துக்கு இதை கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். முதல்ல உண்மை என்பது அறிவுக்கானது, அரசியல் என்பது உணர்ச்சிக்கானது. பாமர மக்களிடம் உண்மையை பேசினால் நீங்கள் விரோதியாகி விடுவீர்கள். பெரியார் ஏன் வந்து ஓட்டரசியலுக்கே வரலன்னா அவர் உண்மை தான் பேசுவார். உண்மை சுடும், அது எல்லாருக்கும் ஏற்புடையதாக இருக்காது. இன்றைக்கு எந்த ஒரு அரசியல் கட்சியும் தமிழ்நாட்டில் உண்மையை பேச முடியாத அளவுக்கு இதை வந்து உணர்ச்சிகரமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். இதே தான் வந்து அங்கேயும். அங்கு அறிஞர்கள் இல்லாமல் இல்லை. அங்கு தமிழுக்கு நிகராக நவீன இலக்கியவாதிகள் வந்து கடந்த 100 ஆண்டுகளாக கன்னடத்தில் இருக்கிறார்கள்.
இருக்காங்க.
அவர்களுக்கு மானுடவியல் பற்றி, மொழியியல் பற்றி நிறைய தெரியும். ஆனால் அங்கு யாராவது இதை பற்றி இதில் உண்மை என்ன என்று பேசினால் அவர்கள் தூங்க முடியாது.
அன்னைக்கு நைட்டே நிம்மதியாக தூங்க முடியாது.
இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலை என்பது இதுதான். ஒரு நீண்ட விளக்கத்தை கமல்ஹாசன் ஃபர்ஸ்ட் வந்து அவர் அன்பு மன்னிப்பு கேட்காது, நான் தவறேதும் செய்யவில்லை, மன்னிப்பெல்லாம் கேட்க முடியாது என்று சொன்னார். அதெல்லாம் நடந்த போதே நாம் விரிவாக பேசினோம். அதில் இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, அது மொழியியல் ஆய்வறிஞர்கள் பேச வேண்டிய விவகாரம். ஒரு புரோட்டோ திராவிடன் மொழியிலிருந்து சகோதர மொழிகளாக இன்றைக்கு இருக்கக்கூடிய மொழிகள் பிறந்தன என்று பேசுவது வேறு. இன்னும் சின்ன சிறப்பான உதாரணமாக சொல்லணும்னா, குரங்கிலிருந்து மனிதன் பிறந்தான் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பாமரத்தனமான கருத்து. குரங்கும் மனிதனும் ஒரே மூதாதையிலிருந்து பிறந்தனர் என்று சொன்னால் அது உயிரியல் அடிப்படையில் துல்லியமான கருத்து.
ம்.
இந்த ஒன்றை வந்து சரி தப்புன்னு பேசுவது வேறு. அதை சொன்னதற்காக குரங்குகள்லாம் போய் கமலஹாசன்ட்ட சண்டைக்கு போச்சுன்னா அதுல எந்த பொருளுமே இருக்காது.
ம்.
ரெண்டாவது, இங்கேயும் சரி அங்கேயும் சரி மொழி பழமை குறித்து தேவையில்லாத பெருமிதங்கள் இருக்கு.
நமக்கு அன்னைக்கு பேசுனப்ப கூட ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தார், நீ கன்னட மொழியிலேருந்து சமஸ்கிருத சொல்ல நீ வடமொழி நீக்கி பாருங்க, கொடுந்தமிழ் கிடைக்காதா, நீங்கள் அதுலேருந்து தானே நம்ம சொல்கிறோம், நீங்கள் ஏன் வந்து இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு.
ம் ம்
அந்த கொடுந்தமிழ் தான் புரோட்டோ டிராவிடியனுங்கிறோம், அதை புரிஞ்சுக்கிங்கய்யா, அதுக்கு வரமாட்டேங்கிறீங்க.
நாம ஏன் அப்ப கொடுந்தமிழ்ல தொடர்ந்து பேசல?
பேசலை. ம்.
நான்குன்னு இருக்கு, நாலுக்கு.
ம்.
தமிழ்நாட்டுல எந்த இலக்கியத்துல நான்குன்னு சொல்றோம்?
ம்.
அது 4 ஆயிருச்சுல்ல, ஏன் ஆச்சு?
ஆமாம், தெலுங்குல நாலுன்னு ஆயிடுச்சுல்ல.
சரி, அது இதுக்குள்ள போனோம்னா இது வந்து மொழியியல் அறிஞர்கள் விவாதிக்க வேண்டிய விஷயம்.
ம்.
இதில் உணர்ச்சிகரமான அரசியல் பேசுவதற்கான இது இல்லை. இன்னொன்னு, நிறைய தற்பிடித்தங்கள் இருக்கு.
இல்லை, இதில் என்ன வரப்போகுதுன்னு கேட்குறேன். நான் தான் ஃபஸ்ட்டுங்கிறதுல என்ன வரப்போகுது? இல்லை, நீ ஃபஸ்ட்டே.
ஏன் சைக்கிள் தான் பழசுங்கிறதுல என்ன பெருமை? அந்த சைக்கிள்ல என்ன சிறப்பு இருக்குன்னு பேசுறது.
ம்.
தமிழில் மிக பழமையான ரிச் லிட்ரேச்சர் இருக்கு.
ம்.
அப்படின்னு பேசுவதும். இப்ப அரபி மொழியும் தமிழையும் எடுத்துக்கோங்களேன். அரபிக்கு தமிழ் அளவுக்கு பழமையான லிட்ரேச்சர் கிடையாது, அதற்கு பிறகுதான் வருது.
கிடையாது.
ஆனால் இன்றைக்கும் உலக அளவில் அராபிய இலக்கியங்களுக்கு ஒரு முக்கிய இடம் இருக்குது. ஆனால் அது ஒரு செமிட்டிக் மொழியிலிருந்து வந்தாலும் அது தமிழை விட காலத்தால் பிந்தைய தான் இலக்கியங்கள் வருது.
ம்.
ஆனால் இன்றைக்கு உலகத்தில் இருப்பதிலேயே மிக அதிகமான ஒக்காபுலரி இருக்கக்கூடிய மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா அரபிய மொழி.
அரபி தான்.
அரபி மொழி எப்போதும் இப்படி இருந்ததில்லை.
ஏன்னா அது பல தேசங்களுக்கான ஒரே மொழி.
அந்த மதம் வெற்றி அடைவது, அந்த மதம் நாடுகளை பிடிப்பது. அராபியர்கள் ஒரு 1000 வருடங்களுக்கு முன்பு எத்தனை பேர் இருந்தார்கள், அதற்கு பிறகு அவர்களுடைய நாடு காணும் இதுல வேட்கையில பிறந்த எத்தனை நாடுகள் பிறந்திருக்கு, இன்னைக்கு எத்தனை கோடி பேர் அதை தாய்மொழியாக கொண்டிருக்கிறார்கள்னா அந்த வெற்றிக்கு காரணம் அந்த நாட்டுடைய, அந்த மக்களுடைய, அந்த மதத்துடைய வெற்றியோடு அது கனெக்ட் ஆகுது. ஆங்கிலம் இப்படித்தான், அது ஒரு அடிப்படையில் ஒரு ஜெர்மானிய மொழி, எல்லா மொழிகளையும் அது உள்வாங்குகிறது.
ஆமாம்.
அரபிக்கு அடுத்து அதுல நிறைய வெக்காபுலரி சேருது. ஜெய்ஹோன்னு ஒரு பாட்டு வருதுன்னா ஜெய்ஹோ அடுத்த அகராதியில ஏறிடுது, வெற்றிக்கான சொல்லாக அது ஏறிடுது.
ஏறி.
இப்படி உலக மொழிகளிலிருந்தெல்லாம் சொற்களை தனதாக்கி கொண்டு அந்த மொழி வந்து விரிவடைந்து வளர்ந்து கொண்டே இருக்குதுன்னா உலகில் அந்த மொழிக்கான கம்யூனிகேஷன் தேவை அதிகம், அதனால் வளர்கிறது.
ம்.
இந்த பெருமிதம் தான் ஆங்கிலத்துக்கு இருக்கு. ஆங்கிலத்துடைய மூலம் எதுன்னு அவன் பேசினா அதுல எந்த பொருளுமே இருக்காது.
ம்.
இன்றைக்கு அது ஒரு வெற்றிகரமான மொழி.
அவ்வளோதான்.
அரேபிய மொழி அது அதனுடைய இஸ்லாமிக் மறுமலர்ச்சி காலத்தில் அது ஒரு மிக வெற்றிகரமான மொழி,
இல்லை, தமிழை வந்து எதுக்கு ஒரு சிறந்த மொழின்னா எல்லா காலகட்டத்தையும் கடந்து உயிர் வாழுது, சர்வே ஆகுதுங்கிறது தான்.
சர்வைவ் ஆகுது. அதுகிட்ட இருக்க ரிச் லிட்ரேச்சர் வந்து உலகத்திலேயே மிகச் சிறப்பானது அப்படிங்கிறதான.
ம்.
தமிழ் உலகின் முதன்மையான மொழி கிடையாது.
ம்.
நிறைய பொய்யான இதெல்லாம் இருக்கு.
முதல் குரங்கு பேசுனது தமிழ் கிடையாது.
ஆப்பிரிக்காவிலிருந்து மனித இனம் தோன்றுதுன்னா முதல் மொழி அடிப்படையில அங்கிருந்தானே வரணும். அவன் அங்கிருந்து இங்க வரைக்கும் ஊமையாக இருந்திருப்பான்.
வந்திருக்கணும். ம்.
எத்தனாயிரம் ஆண்டு கடந்து அவன் எரித்திரேயா வழியாக இந்தியாவுக்குள் நுழைந்து இந்தியாவை தாண்டி எல்லா நாடுகளுக்கும் போயிருப்பான், மற்ற கண்டங்களுக்கு போயிருப்பான்.
ஆமாம்.
அப்பெல்லாம் அவன் ஊமையாக இருந்த தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு பிறகுதான் அவனுக்கு மொழி கிடைச்சா.
65,000 வருஷம் டிராவலுங்கிறாங்க இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்றது அப்படின்னா அது 65,000 வருஷமாக வந்து ஒரு எவ்வளோ மொழிகள் தோன்றி மறைந்து கிளைத்து
ழா என்கிற சொல் தமிழில் மட்டும்தான் இருக்கு. லா என்கிற எழுத்து தமிழில் மட்டுமல்ல, அராபியில் கூட இருக்கிறது.
இருக்கு.
இது மாதிரி பல்வேறு கதைகள் நமக்கு பிடித்தமான நேரேட்டிவ்கள்லாம் சொல்லப்படுது. அது உண்மை கிடையாது. ஒக்காபுலரியா தமிழை விட அதிக சொற்கள் உள்ள மொழிகள் இருக்கின்றன. ஒவ்வொன்று ஒவ்வொரு மொழிக்கு பெருமை. நமக்கு இலக்கியம் பெருமை, இலக்கணம் பெருமை, அப்படிதான் நம்ம அதை எடுத்துக்கணும்.
ம்.
இப்போ இந்த இடத்த மொழியியல் ரீதியான பிரச்சனையை அரசியல் ரீதியாக உணர்ச்சிகரமாக மாற்றிவிட்டார்கள். ஏன் சுற்றி வளைத்து பேசுகிறார் கமலஹாசன் அப்படின்னு கர்நாடக உயர்நீதிமன்றம் கேட்குது.
பேசுது. ம்.
அவருடைய விளக்கம், உங்களுக்கு தான் ஏன் இது புதுசு, தமிழ்நாட்டுக்கு இதெல்லாம் புதுசு இல்லை, அவர் எப்பவுமே அப்படிதான் பேசுவாரு அப்படின்னா, நீங்க உங்களுடைய இதுல வந்து அந்த வீடியோவே பார்த்தேன், ஹைகோர்ட்டில் நடக்கிற டிபேட்டு, இதுல என்ன மன்னிப்புங்கிற சொல்லையே காணோம்.
ம். ம்.
அப்போ அவர்களுக்கு யாருக்கு ஈகோ? அவர் தான் பேசியதற்கு ஒரு விளக்கம் அளிக்கிறார். இந்த விளக்கத்தில் எது சரி என்னன்னு நம்மளா யாராலையும் சொல்ல முடியும். இப்ப நீதிமன்றம் மட்டும் அது தீர்ப்பு கொடுத்துருமா?
இல்லை, அவர் மொழியியல் அறிஞரா?
அறிஞரா? இந்த விவகாரத்துல, மொழியியல் விவகாரத்துல எந்த மொழியிலிருந்து எது கிளைத்ததுங்கிறதுக்கு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்க முடியுமா?
உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு கொடுக்க முடியுமா?
யாராலும் கொடுக்க முடியாது. அது ஒரு அகடமிக் சப்ஜெக்ட்.
ம்.
இவர் வந்து நீங்க பேசுனது தப்பு,
அது ஒரு நான் என்னுடைய கருத்தை நான் வைக்கிறேன். அகாடமிக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு மொழியியலாளர் தன்னுடைய எனக்கு இந்த சான்றுகள் அடிப்படையில் இதுதான் மூத்த மொழி அல்லது இந்த மொழி பேசப்பட்டிருக்கலாம் என்று கருதுகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு சான்றை வைக்கலாம், இன்னொருத்தர் ஒன்று வைக்கலாம், அவ்வளோதான். இதை வந்து எடுத்துக்கிறது எடுத்துக்காத வரலாற்றினுடைய பங்கு தான் இருக்கே தவிர, அதுதான் எது உண்மையோ அல்ல எது உண்மைக்கு பக்கத்தில் இருக்கோ அதான் நிலைக்குமே தவிர, இதை தவிர வந்து மற்ற ஆட்களுக்கு அங்கே வேலையே இல்லைங்கிறதான் கமல் முதல்லதே சொல்லிட்டு இருக்க விஷயம்.
கன்னட மொழி மீது எனது காதலை வெளிப்படுத்தி நான் பேசியது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது. கன்னட மொழி மிகவும் செழுமை வாய்ந்தது என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. தமிழும் கன்னடமும் ஒரே குடும்பம் என்பதை வெளிப்படுத்தவே பேசினேன். கன்னட மொழியை சிறுமைப்படுத்த வேண்டும் என நான் பேசவில்லை. இதெல்லாம் தான் அவர் கொடுத்திருக்கக்கூடிய விளக்கம். இதுல கோர்ட் என்ன சொல்லுதுன்னா, கமல் கன்னடத்தை மதிக்கிறார் என்பதை ஏற்றுக்கொள்கிறோம், ஆனால் கடிதத்தில் மன்னிப்பு என்கிற சொல் ஏன் இல்லை?
ம் ம்.
கன்னட மக்களுடைய உணர்வை கமல் குறைத்து மதிப்பிடுகிறார். பிரச்சனையின் தீவிரத்தை அவர் உணர வேண்டும்.
அங்கே பாஜக ஆட்சி பண்ணலைன்னா வேற லாங்குவேஜுங்க, இப்போ காங்கிரஸ் ஆட்சி பண்ணுது, அதனால இந்த லாங்குவேஜ்லாம் வருது அங்கே.
மன்னிப்பு கேட்பதில் என்ன ஈகோ?
ம்.
ஜூன் 10ஆம் தேதிக்கு வழக்கு ஒத்துழைப்பு. அவருடைய தரப்பு வந்து இதில் மன்னிப்பு கேட்க முடியாதுங்கிறதுல இப்ப வரைக்கும் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, தக் லைஃப்னு டைட்டில் வச்சுப்புட்டு
மன்னிப்பு கேட்டாங்க.
செய்யாத ஒரு தவறுக்கு போயிட்டு மன்னிப்பு கேட்டா அது ரொம்ப, அவர் ஜெயலலிதாவையெல்லாம் பார்த்தவர் இல்லையா, அதனால அதுக்கு அவருடைய ஈகோ, அது ஈகோ. இந்த விஷயத்தில் ஈகோ இருந்தால் அது ஒன்றும் தப்பாகவும் சொல்ல முடியாது. இப்போ என்னன்னா,
I stand with my வேர்ட்ஸுங்கிறது வந்து இதுதானே தக் லைஃப்.
கர்நாடக துணை முதல்வர் DK Sivakumar என்ன சொல்றாருன்னா, கமல் ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறார், தனிப்பட்ட முறையில் அவர் பிடிவாதமாக உள்ளார், சின்ன சின்ன விஷயத்துக்கு கமல் சின்ன விஷயத்துக்கு தவறு செய்திருக்கிறார், அவர் மன்னிப்பு கேட்பார். அவர் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, போராட்டம் கலவரமாக மாறக்கூடாது என கன்னட மக்களை கேட்டுக்கொள்கிறேன். அசம்பாவிதம் நடந்தால் யார் பொறுப்பு? தினமும் ஒசூருக்கு 50,000 பேர் செல்கின்றனர். இப்போ இது வந்து ஒரு மிரட்டலாக இங்கே பார்க்கப்படுகிறது.
ம்.
இது ஒரு பக்கம். அவர்கள் அவர்களுடைய அரசியலை செய்கிறார்கள், உணர்ச்சியை தூண்டுவதற்கு என்னென்ன வேணுமோ அது அவங்க ஊர்ல அதை பண்றாங்க.
இன்னொன்று என்னன்னா, அந்த கன்னட ரக்ஷண வேதிக்கா வந்து இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லி அங்கே இருக்க சேட்டு கடையை பூரா அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு.
இப்ப வாட்டாள் நாகராஜ் ரச்சன வேதிகால் இல்ல போல இருக்கு, அவர் சலுவாளியான்னு இன்னொன்னு தனியா ஒரு கடையை போட்டார் போல இருக்கு.
ஆமாம், கன்னட சலுவாளியா. ஆமாம்,
இங்க தமிழிசை சவுந்தரராஜன், அவங்களுடைய இது பாருங்க, தமிழ்நாட்டு
பேர் பேர் என்ன கவுண்டமணி காமெடி.
பேர் வைக்கும்போது குப்புறப்படுத்திருந்தியாங்கிற மாதிரி தான். அதாவது கடந்த மாதம் எஸ்பிஐயில் ஒரு விவகாரம் நடக்குது. அந்த விவகாரத்தில் ஹிந்தி திணிப்பா கன்னடமா அப்படிங்கிற இது வரும்போது அடுத்த பிரதமர் ரேஸில் இருப்பதாக சொல்லப்படுகிற அருமை நண்பர் தேஜஸ்வி சூர்யா வந்து ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறார்.
ம் ம் ம்
கன்னடத்துக்கு ஆதரவான ஸ்டாண்ட் எடுக்கிறார். சங்கிகள்லாம் அவரை பிடிச்சி கடிக்கிறாங்க. சொந்த கட்சிக்காரனே போட்டு கடிச்சாலும் பரவாயில்லைன்னு அந்த ஆள் வந்து கன்னட ஸ்டாண்டை எடுத்துட்டார். அதே ஒப்புமை இங்க கொண்டு வந்து பாஜக வைங்க. இன்னைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் கேட்கிறார், கன்னட மொழி விவகாரத்தில் கமல் பேசியது தேவையற்றது, நீண்ட கடிதம் எழுதுவதற்கு பதில் மன்னிப்பு கேட்பதில் என்ன தவறு? அது நீங்க சாவர்கர் பேத்திக, உங்களுடைய யோசனை எல்லாம் மஞ்சு வாங்க இப்படித்தான் இருக்கும்னு வைங்க.
ம் உங்களுடைய முதல் ஆயுதமே மன்னிப்பு தான். என்ன வேணாலும் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்கறது.
அப்போ இவங்களால வந்து எவ்வளவு தமிழ்நாட்டில் கூட எவ்வளவு தைரியமாக
தமிழ்நாட்டில் தமிழிசைன்னு பேர் வச்சுக்கிட்டு.
இந்த வேலையை பார்க்க முடியுது?
ம் இல்லை, இதில் இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இந்த கன்னடர்கள் மொழி ரீதியாக இவ்வளோ தூரம் வந்து அவர்களுக்கு வந்து அது அதன் மீது பற்றோடு இருப்பதெல்லாம் இருக்கட்டும். ஆனால் ஒரு மும்மொழி கொள்கைன்னு வரும்போது அவங்க ஏற்றுக்கிட்டு நாசமாக போயிட்டாங்கிறத இன்னைக்கு அவங்க வந்து இருக்கக்கூடிய நிலைமை.
இல்லை, எதுக்கு சொரணம் வரணும், எதுக்கு கோவப்படும்? கோவப்படுறது யார் வேணாலும் படலாம், மிருகங்கள் கூட கோவப்படும்.
அதான்
ஆனால் எதற்கு கோவப்படணும், எதுக்கு படக்கூடாது, எதுக்கு கொஞ்சமா படணும்னு ஒரு தராதரம் வேணாமா?
80 வருஷத்துக்கு முன்னாடி தமிழர்கள் ரொம்ப தெளிவாக 38லேயே வந்து இந்தியை எதிர்த்து அவங்க ஒரு மொழி இதுக்கு போயிட்டாங்க, ஸ்டாண்டுக்கு. தமிழ்நாட்டுக்கு இந்தி தேவையில்லைன்னு இந்த முடிவை வந்து இன்றைக்கி அவன் எடுத்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சிக்கிறவனை பூரா அம்புழுத்துட்டு இருக்கேன். அதை ஆட்டோக்காரனை செருப்பில் அடிக்கிறாங்க, அப்புறம் செருப்பில் அடிச்சவனை மன்னிப்பு வைக்கிறாங்க. தினமும் ஒரு பிரச்சனை வந்து கர்நாடகா நடந்துகிட்டு இருக்குது, மொழி ரீதியான பிரச்சனை.
தமிழும் கன்னடமும் ஒரு மொழி குடும்பத்துடைய இரண்டு கிளைகள்.
ம்
அதில் தமிழ் மூத்தது என்பதற்கான வரலாற்று, அதாவது மொழியியல் அறிஞர்களுடைய கருத்துக்கள் இருக்கின்றன.
ம்
எல்லிஸ் தொடங்கி கால்டுவெல் வரைக்கும் பல்வேறு மொழியியல் அறிஞர்கள் இது சம்பந்தமாக பேசியிருக்கிறார்கள்.
ம்
அதை வந்து சகோதர மொழிகள்னு சொல்லுவது வேறு, ஒன்றிலிருந்து தான் பிறந்தது, தமிழிலிருந்து தான் பிறந்ததுன்னு பேசுவதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வேறு. இது தொடர்பாக அறியாமையே இருந்தாலும் கூட கமலஹாசனுக்கு நீங்கள் விளக்கலாம், இப்படி பேசக்கூடாது, இது ஃபேக்சுவலா தவறுன்னு பேசுவது வேறு. ஆனால் அவருடைய தொழிலை முடக்கும் விதமாக நீங்க வந்து அந்த மாநிலத்தில் அந்த படத்தை தடை செய்வோம், நீங்க இங்க தொழில் செய்ய முடியாது, அங்க இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு பிரச்சனை உண்டு செய்வோம் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் கொண்டு போகிறீர்கள் என்றால் உங்களுடைய நோக்கம் பிழையானது.
ம் ம் ம்
இதை ஊதி பெரிதாக்குபவர்கள், இதற்கு துணை நிற்பவர்கள் அத்தனை பேருமே தவறு செய்கிறார்கள்ங்கிற இடத்துக்கு தான் வர முடியும். நீங்க வந்து கமல்ஹாசனுடைய கருத்தை மறுங்க, அது தவறுன்னு சொல்லுங்க. உங்களுக்கு சினிமா தெரிந்த அளவுக்கு இந்த விவகாரத்திலெல்லாம் போதிய அனுபவம் இல்லைன்னு சொல்லுங்க, என்ன வேணாலும் கண்டனம் கூட தெரிவிங்க.
ம்
ஆனால் நீங்கள் அதை தாண்டி, இது கமலஹாசனுக்கு என்பதை தாண்டி தமிழர்களுக்கு விரோதமாக தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் ஒரு பிரச்சனை என்பது என்ற இடத்துக்கு நீங்க கொண்டு போறீங்கன்னா அதுதான் சங்கிகளுக்கு தேவை. எதற்காக எந்த அரசியல் கட்சி, எல்லா அரசியல் கட்சியும் இதுல வந்து கன்னடா ஸ்டாண்டு, கன்னடர்களுடைய ஸ்டாண்ட் எடுக்காம பாஜக ஊருக்கு முன்னாடி வந்து தமிழிசை சவுந்தரராஜன் மூலமாக கமல் மன்னிப்பு கேட்க வேண்டும்னு சொல்லுதுன்னா இது அணையக்கூடாது.
அதை தான் அவங்க விரும்புகிறாங்க. இல்லைங்க, இது இப்போ மட்டும் கிடையாது. இது காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தமிழை செம்மொழியாக கலைஞர் அறிவிப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யும் பொழுது அதே அளவு எம்பிக்கள் வந்து கர்நாடகத்திலேருந்து நாங்கள் ஆதரிக்கிறோம், கர்நாடக மாநிலத்தில் வந்து எங்களுடைய ஆதரவுடன் தான் காங்கிரஸ் ஆட்சி நடக்குது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து கன்னடத்தையும் வந்து நீங்கள் வந்து செம்மொழியாக அறிவிக்கணும்னு சொல்லி போராட்டம்லாம் பண்ண ஆரம்பிச்சு கலைஞர் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டார், ஆமாப்பா இருக்கு, அதுவும் ரொம்ப நாளாக பேசப்படக்கூடிய மொழி தான், தாராளமாக கொடுக்குறா கொடுத்து
அதற்கு ஒரு வரையறை வைங்க. 800 ஆண்டுகளுக்கு முன்பு 800 ஆண்டு பழமை இருந்துச்சுன்னா கிளாசிக்கல் லாங்குவேஜ்னு சொல்லுங்கன்னா அதை சிம்பிளா முடிச்சுட்டாங்க
சொல்லிட்டார். ஆனால் சொன்னதுக்கு பிறகு செம்மொழியாக கொண்டாடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மட்டும்தான்.
தமிழ்.
அவங்க செவனேன்னு வாங்கினா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வச்சுட்டு உட்காந்துருக்காங்க.
இப்போது சங்கிகளுக்கு தென் மாநிலங்களுக்குள் சண்டை மூட்டி விடுவது என்பது மிக தேவையாக இருக்கிறது. இது என்ன டைம்ல இது நடக்குதுங்கிறது முக்கியமான விஷயம். தொகுதி மறுசீரமைப்பு, டீலிமிட்டேஷன், இதற்கு தென் மாநிலங்களுடைய கூட்டமைப்பு உருவாவது, கடந்த தேர்தலில் தென் மாநிலங்கள் தவிர மற்ற எல்லா இடங்களிலும் பாஜக வென்றதால் ஆட்சி அதிகாரத்தையே பிடிக்க முடிந்தது. சவுத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் மட்டும் அவர்களுக்கு கிடைக்காம இருக்கு.
பெரும்பான்மை கிடைக்கல, அதனால
இது எல்லாத்தோட சேர்த்து வைத்து பார்த்தால் இவர்களுடைய ஒற்றுமையின் அடிப்படையில் கை வைக்க வேண்டிய தேவை பாஜகவுக்கு இருக்கிறது. அதை தான் அங்க வந்து அவர்கள் தூண்டி விடுகிறார்கள். அவர்கள் ஒரு அளவுக்கு பலியாகிறார்கள் என்றால் கூட தமிழர்கள் இதில் பலியாக கூடாது.
எப்படி நம்ம 80-90 வருஷத்துக்கு முன்னாடி சென்சிட்டிவாக இந்தியை எதிர்த்தோமோ அதே அளவுக்கு சென்சிட்டிவாக அமைதியாக இருக்கணும் இந்த நேரத்தில்.
இன்னொன்று, அவர்களுக்கும் தான் நான் என்ன கேட்கிறேன், கமல்ஹாசன் எந்த ஒரு அதிகாரத்திலும் இல்லை, அவர் ஒரு சினிமா கலைஞர். அவர் எதிரில் இருக்கக்கூடிய கர்நாடகாவின் பிரபலமான நடிகரை சொந்த சகோதரனாக விழிப்பதாக நினைத்து அப்படி ஒரு பேச்சை பேசுகிறார். அதையும் நல்ல நோட்ல தான் சொல்றார்.
ஆமாம்.
இதற்கு உங்களுக்கு கோபம் வருது, சரி வருதுன்னே வச்சுக்குவோம். இந்த கோபம் amitshah மீது ஏன் வருவதில்லை?
ம்
இதுவரைக்கும் RSS சேர்ந்த, பாஜகவை சேர்ந்த எத்தனை பேர் கடந்த காலங்களில் சமஸ்கிருதமே இந்திய மொழிகள் அத்தனைக்கும் தாய் என்று பேசியிருக்கிறார்கள்.
ம் ம்
அதற்கு கோபம் வரவில்லை, இதற்கு வருகிறது என்றால் அது என்ன மாதிரியான கோபம்?
ம்
யோக்கியமான நேர்மையான கோபம் தானா அது?
ம்
இன்றைக்கு இல்லைன்னு அவங்கள சொல்ல சொல்லுங்க. amitshah பேசினப்போ இவர்கள் யாருக்காவது இந்த கோபம் வந்துச்சா? நீங்க மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னாங்களா? இந்த இன்னைக்கு செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையெல்லாம் அவரிடம் இவர்களால் செய்ய முடிந்ததா?
செய்ய முடியுமா? amitshah ஒரு தடவை இல்லை, பல முறை பேசினார், பல முறை பாராளுமன்றத்தில் கூட பேசியிருக்காரு. அப்போல்லாம் வந்து இந்த இதே அமைப்புகள் ஏன் வந்து பொங்கி எழலை?
அப்ப அதுக்கு பேர் தான் அடிமை மனநிலை.
மனநிலை
அதாவது சமஸ்கிருதம் தாயின்னு சொன்னா அவங்களுக்கு அது வந்து குசியா இருக்கு, அது சம்பந்தமே இல்லை.
குசியாக இருக்கு.
எவனோ ரோட்ல போற ஒருத்தன் வந்து எங்கிருந்தா வந்தவன் வந்து உரிமை கொண்டாடினான்னா அது பிரச்சனை இல்லை என்று நினைப்பது.
ம்
ஆனா உள்ள இருக்கவன் யாராவது சொன்னா அவன் எந்த அதிகாரத்திலையுமே இல்லாத ஒரு தனிநபராக ஒரு கருத்தை சொன்னால் இவ்வளவு பெரிய பிரச்சனையாக்குகிறார்கள் என்றால் அது சாதாரணமான ஆனா கூட பிரச்சனை இல்லை. ஒரு கட்டத்துக்கு மேல் அது சங்கிகளா தூண்டி விடப்படுது.
இல்லை, டிஎன்ஏ டிஎன்ஏ வைஸ் உனக்கு சொந்த சகோதரர்கள் ஒரு என்ன, நீ எப்படி மொழி ரீதியாக மட்டும் கிடையாது, இன ரீதியாகவும் ஒரே எத்தனிக் ரேஸு. இவங்களுக்குள்ள வந்து நீ வந்து இப்போ ஒரு பிரிவு பார்க்குற பிரச்சனையை பண்ணுறேன்னா அவனுக்கு சம்மந்தமே இல்லாத ஒருத்தன் வந்து பேசுகிறானே, அப்போல்லாம் எங்கடா போச்சு அவன் கோவம்?
இன்னைக்கு வந்து இங்க seeman இன்னைக்கு கிளப்புறான், இதுவரைக்கும் எங்கே திராவிடம், இல்லாத திராவிடம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்த seeman இன்னைக்கு திராவிட மொழிகளின் தாய் தமிழ் இன்னைக்கு அவன் சொல்லியிருக்கான்.
ம் ம் எங்கே திராவிடம்னு கேட்டா
புதிய தலைமுறையில இதை நியூஸா போடுறானுங்க. கீழே வந்து டம்ளர் ஜோம்பிகள் கேட்கறாங்க, திராவிடமாவது மயிராவது அப்படின்னு புதிய தலைமுறைக்காரன் திட்டுறாங்க.
ம் ம்
டேய், சொன்னவன் விட்டு போட்டு சொரக்காய் பிடுங்கிட்டு இருக்க, சொன்னதும் கொன்னேன் அவன் தானே கேட்டான், அவனை போய் கேளு எப்படிடா திராவிட மொழிகளின் தாயின்னு சொல்ற, இப்ப மட்டும் திராவிடம் வந்துச்சான்னு நீ கேட்க வேண்டியது.
ம்
இவனை மாதிரி பைத்தியக்காரன் வளர்த்து விட்டவர்கள் நிறைய பேர் அந்த பக்கம் இருப்பதால் தான் இந்த பிரச்சனைகளே நடக்குது.
ஆமாம்
இங்க இவனையெல்லாம் செருப்ப கழட்டி அடிச்சு வச்சிருக்கிறதுனால இங்க அமைதியா இருக்கு இல்லையா?
ஆமாம், அதான்
இது ஒரு பக்கம். இன்றைக்கு கலைஞருடைய 102வது பிறந்த நாள். திமுகவினர் அதை கொண்டாடுகிறார்கள். தமிழ்நாடு அரசு, தமிழக முதலமைச்சர் செம்மொழி நாளாக அறிவிக்கிறார். அதிமுக டம்ளர் ஜோம்பிகள் செய்து கொண்டிருந்த சில்லறை வேலைகளை தாங்களே எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு கேவலம் கெட்டு போயிருக்கக்கூடிய நிலையை பார்க்குறோம். ஃபாதர் ஆஃப் கரப்ஷன்னு டேக் ஓட்டுறானுங்க.
யாரு?
கரப்ஷன்
ராஜன் செல்லப்பா மகன், ஃபாதர் ஆஃப் கரப்ஷன்னா
எதுல வாயில சிரிக்க முடியுமா? எதுல சிரிக்கிறது? இன்னொன்னு, அபிஷியலா நீ தான் கரப்ஷனுடைய மொத்த மூட்டையாக இருக்கக்கூடிய உருவம்னு இவங்க அம்மால தான் கோர்ட்டு சொல்லியிருக்கு.
சொன்னா ஒரு கோவம் வரும். 7402 நம்பரு, ஐட்டம் நம்பர் மாதிரி கொடுத்துருக்காங்க.
நம்பரு இப்போ பர்த்டே அன்னைக்கு உங்களை செருப்புல அடிக்கிறதா நாங்க கேக்கு வெட்டுறதான்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
ம் அதுதான்.
இப்போ ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் நீதான்னா உனக்கு யாரு ஃபாதர்னு அப்புறம் நாங்க பேச வேண்டி வரும்.
ம்
அது ஜூன் 3 இல்ல ஆகஸ்ட் 3 அப்படிங்கிற இடத்துக்கு போக வேண்டி வரும்.
ம்
அப்புறம் மைசூர் வரைக்கும் போய் நோண்டி எடுத்துட்டு வந்து இந்த வேலைக்கெல்லாம் எங்களை எதுக்கு இன்னைக்கு தூண்டுங்க.
ம் ம்
அதுக்கு ஒரு ஃப்ரீயா இன்னொரு நாள் வச்சுக்கோங்க.
ம் இன்னைக்கு போய்
இன்னைக்கு நாங்க பிஸியா இருக்கோம், நாங்க பார்ட்டி பண்ணுவோமா, உன்னை தூக்கி போட்டு செய்வோமா?
அதான். ம்
அதாவது கலைஞர் மீதான வெறுப்பு என்பது அவர் மறைந்து எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் குறையாதுங்கிறது தான். வேற யாருக்காவது இதை பண்றாங்களா கவனிங்களேன்.
ம்
ஏன்னா அவர் செஞ்சுட்டு போன வேலை அப்படி. இப்ப வரைக்கும் தகதகான்னு எரியுதுன்னா அவர் எப்பேற்பட்ட மிளகாச்சாந்தை அரைத்து எல்லாத்தையும் வருஷ கட்டி நிக்க வச்சு பின்னாடி பூசி விட்டு போயிருப்பாருன்னு பாருங்க.
இல்லை, அதில் அந்த மேம்பால வழக்கில் கைது பண்ண போட்டோவை போட்டு போடுறாங்க. அது தண்ணியை போட்டு ரெண்டு வந்து போலீஸ்காரனை ஏவி விட்டு செஞ்ச வேலை. அதெல்லாம் இல்லாமல் எந்த பதவியே இல்லாமல் கேஸ் போட்டு நீதிமன்றத்தின் வாயிலாக தூக்கிட்டு போய் உள்ளே உட்கார வச்சது அந்த மஞ்சள் துண்டு போட்டவர் தான்.
ஊதுபத்தி உருட்ட வச்சது.
ஊதுபத்தி உருட்ட வச்சது யாருன்னு தெரியுமா? அந்த தான் இன்னைக்கு வரைக்கும் இங்கே கதற விட்டுக்கிட்டு இருக்கு.
அது மார்க்ஸ் ஒரு கலைஞர் நினைவஞ்சலியில் ஒன்று எழுதியிருப்பார். அதாவது கலைஞரை ஏன் வெறுக்கிறோம் என்பதை கலைஞர் வெறுப்பாளர்களால், சூத்திர அடிமைகளால் வெளியேவே சொல்ல முடியாது. ஏன் அவர்களால் சொல்ல முடியாது என்பதுதான் கலைஞருடைய வெற்றின்னு.
ஸ்பெஷலு.
ஏன் பண்ண முடியாதுன்னா இவர்களுடைய சாதிய அரிப்பை எல்லாம் அவர் சீண்டி விட்டிருக்கிறார், அதற்கெல்லாம் போயிருக்கார்.
ம். ஆமாம்.
அவர் வளர்ந்தது எங்களால் பொறுக்க முடியவில்லை. யாரு வேணாலும் வந்திருக்கலாம் திமுகவுக்கு, அவர் வந்திருக்க கூடாதுங்கிறத அவர்களால் வெளிப்படையாக சொல்லவே முடியாது அப்படிங்கிறதான் அவருடைய சாதனை. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கிறத பார்க்கிறோம். ஊழல் ராணி ஒத்தரோசா பொழப்பை சந்திக்கு இழுத்து விடுவதன் மூலமாக கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் ஜெயலலிதாவின் கால்களை நக்கி கிடந்த அடிமைகளுக்கு இன்றைக்கு ஒரு குரூர திருப்தி கிடைக்குது.
ம். கவர்ச்சி கண்ணி ஜெயலலிதா. ம். ம்.
எத்தனை நாள் டயர் நக்க விட்டுருப்ப நீ, காலில் விழுகுது.
அதான்.
Edappadi சைஸ் என்ன, உருளை விட்டே இல்லை, எத்தனை பேர் உருண்டு கிடந்தாங்க.
ஆமாம்.
அப்போ உருண்டு கிடந்தவர்கள் அத்தனை பேத்துக்கும் நீ திரும்பி வராத இடத்துக்கு சென்று விட்ட பிறகு உன்னை நாங்க போட்டு அடிக்க முடியாது, ஊமுஞ்சியை போட்டு தான் இன்னைக்கு
வழக்கமாக 30 வருஷமா உன்னை தூக்கி போட்டு சாத்துறாங்களே, அவங்களே சாத்து.
அவங்களையே சாத்த விட்டு ரசிக்கிறாங்க.
ம்.
அவங்களால பண்ண முடியாது.
அதான் அதான்
இந்த யுத்தம் செய் கிழவர்கள் மாதிரி தான் உட்கார்ந்துட்டு நம்மளை மிதிக்க விட்டு அவங்க வந்து உள்ளூர ரசித்து கொண்டிருக்கிறார்கள்.
அதான். ரசிக்கிறாங்க, அடிமைகள் ரசிக்கிறாங்க.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.